அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள் சாற்றுகின்றேன், ஏற்றிடுங்கள். அர்ச்சுனா உனக்கு வாழ்த்துக்கள். அகந்தைகள் கொண்டவர்களை ஒழிக்க அச்சமின்றி செயல் வடிவந்தனை கொடுக்கின்றாய். அவர்கள் மீது உன் சொல்தனை வில்லெனத் தொடுக்கின்றாய். அர்ச்சுனா உனக்கு வாழ்த்துக்கள். அகந்தைகள் கொண்டவர்களை ஒழிக்க அச்சமின்றி செயல் வடிவந்தனை கொடுக்கின்றாய். அவர்கள் மீது உன் சொல்தனை வில்லெனத் தொடுக்கின்றாய். மருத்துவம் கற்று மகத்துவமானவனே, மக்களுக்காய் சேவை செய்ய வந்தவனே, மற்ற மருத்துவர்களை மதிமயங்க வைத்தவனே, மாசற்ற உள்ளம் கொண்டவனே, உன் சேவை வளர்க. மருத்துவம் கற்று மகத்துவமானவனே, மக்களுக்காய் சேவை செய்ய வந்தவனே, மற்ற மருத்துவர்களை மதிமயங்க வைத்தவனே, மாசற்ற உள்ளம் கொண்டவனே, உன் சேவை வளர்க. பல்கலையும் கற்று நல்நிலையும் பெற்று பாமர மக்களுக்கும் பகுத்தறிவித்து பாரெல்லாம் இருந்து பாராட்டுக்கள் நிறைந்து பண்பினை காட்டி அன்பினை நிலை நாட்டுகின்றாய். பல்கலையும் கற்று நல்நிலையும் பெற்று பாமர மக்களுக்கும் பகுத்தறிவித்து பாரெல்லாம் இருந்து பாராட்டுக்கள் நிறைந்து பண்பினை காட்டி அன்பினை நிலை நாட்டுகின்றாய். தாய் தந்தையின் வளர்ப்பால் தளராத அர்ச்சுனனே, தத்துவம் பேசியே நித்தமும் வென்றிடு. தாயக மண்ணிலே ஊழல் செய்பவன் இவனடா, தலைவன் வழியிலும் தன் உறவுதனை இணைத்தவன் இவனடா. தாய் தந்தையின் வளர்ப்பால் தளராத அர்ச்சுனனே, தத்துவம் பேசியே நித்தமும் வென்றிடு. தாயக மண்ணிலே ஊழல் செய்பவன் இவனடா, தலைவன் வழியிலும் தன் உறவுதனை இணைத்தவன் இவனடா. ஒரு தனிமனித புரட்சி ஒருங்கிணைந்த அதிர்ச்சி, ஓடி ஒளிந்தவர்கள் வீழ்ச்சி, ஒட்டுமொத்த தமிழருக்கும் மகிழ்ச்சி. ஒரு தனிமனித புரட்சி ஒருங்கிணைந்த அதிர்ச்சி, ஓடி ஒளிந்தவர்கள் வீழ்ச்சி, ஒட்டுமொத்த தமிழருக்கும் மகிழ்ச்சி. சாவகச்சேரி மண்ணும் சாதனை ஊரதே, சரித்திரம் படைத்திட்ட தளபதிகள் பிறந்த நிலம் இதே. சதி செய்ய நினைப்பவரை சடுதியாய் வீழ்த்திடு, சாலை எங்கும் மக்கள் அர்ச்சுனன் பெயர்தனை உச்சரிக்கின்றனரே. சாவகச்சேரி மண்ணும் சாதனை ஊரதே, சரித்திரம் படைத்திட்ட தளபதிகள் பிறந்த நிலம் இது. சதி செய்ய நினைப்பவரை சடுதியாய் வீழ்த்திடு, சாலை எங்கும் மக்கள் அர்ச்சுனன் பெயர்தனை உச்சரிக்கின்றனரே. நன்றி, வணக்கம்.